வணக்கம். தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். மார்ச் மாதம் பதிமூன்றாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று மிக மிக முக்கியமான அறிவிப்பொன்றை நாட்டு மக்களுக்கு விடுத்திருக்கின்றார். அதாவது இங்கிலாந்தில் இயங்குகின்ற N H S, அந்த N H S அமைப்பை வந்து இல்லாமல் செய்ய போவதாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். அதை குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் பொதுமக்களுக்கு உதவித்தொகைகளை வழங்குகின்ற வெல்ஃபேர் சிஸ்டத்தில் முக்கியமான சில மாற்றங்கள் கொண்டு வரப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். பதினாறு வயதுடைய சிறுமி ஒருவர் மாடியிலிருந்து கீழே விழுந்திருக்கின்றார் லண்டனிலே. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் நபர் ஒருவர் தொடருந்து ஒன்றில் மோதி உயிரிழந்திருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. லண்டனில் நபர் ஒருவர் தொடருந்தில் மோதுப்பட்டு உயிரிழந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் இன்று வியாழக்கிழமை காலை ஏழு மணியளவில் நடைபெற்றிருக்கிறது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனில் இருக்கிற வோல்தம்ஸ்டோ பகுதியில் தான் இன்று காலை ஏழு மணியளவில் நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பிட்ட நபர் ஒருவர் தொடருந்திலே மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கின்றார். இதனால் நேஷனல் ரயில் மற்றும் அண்டர் கிரவுண்ட் சேவைகள் போன்றவை பாதிக்கப்பட்டிருந்தன. இன்று நண்பகல் வரை சம்பவம் நடைபெற்றவுடன் உடனடியாக பிரிட்டிஷ் டிரான்ஸ்போர்ட் போலீஸ் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து நிலைமைகளை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தார்கள். இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்துள்ளார்கள். லண்டன் டட்ஃபோர்ட் பகுதியில் இன்று காலை மிகுந்த ஒரு பரபரப்பொன்று ஏற்பட்டது. அதுக்கு காரணம், குறிப்பிட்ட ஒரு பகுதியில் வந்து யுத்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு வெடிகுண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. அதாவது டட்ஃபோர்ட் பகுதியில் இருக்கின்ற கேர்பி ரோட் என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல வந்து இன்று காலை ஒன்பது மணி பதினெட்டு நிமிடம் அளவில் அந்த பகுதியால் போய்கொண்டிருந்த நபர் ஒருவர் ஒரு சாலையின் ஓரத்தில் வந்து ஒரு வெடிகுண்டு போல ஒரு பொருள் இருப்பதை அவதானித்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்கியிருக்கின்றார். அதனை அடுத்து உடனடியாக கென்ட் பகுதியிலிருந்து போலீசாரும் மற்றும் குண்டு செயலிழக்க வைக்கின்ற அணியினரும் விரைந்து வந்து அந்த குண்டை மீட்டிருக்கின்றார்கள். உடனடியாக அந்த பகுதியில் இருக்கின்ற வீடுகளிலிருந்து பொதுமக்கள் பாதுகாப்பான முறையில் வெளியேற்றப்பட்டு அந்த குண்டு வந்து மீட்கப்பட்டிருக்கின்றது. இதனால் குறிப்பிட்ட அந்த பகுதியில் மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டது. இந்த குண்டு வந்து இரண்டாம் உலக யுத்த காலத்தில் பயன்படுத்தப்பட்டதா அல்லது அதற்கு முந்தைய காலத்தில் பயன்படுத்தப்பட்டதா என்பது சம்பந்தமான விசாரணைகளை இப்பொழுது போலீசார் ஆரம்பித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் கூட குறிப்பிட்ட அந்த பகுதியில் நீண்ட காலமாக ஒரு குண்டு இருந்தமை பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று மிக மிக முக்கியமான அறிவிப்பொன்றை நாட்டு மக்களுக்கு விடுத்திருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், N H S England, இங்கிலாந்தினுடைய N H S சேவைகள் வந்து அபோலிஷ் பண்ணப்படும் என்று சொல்லி, அதாவது இல்லாமல் செய்யப்படும் என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். இது வந்து பலர் மத்தியில் மிகுந்த அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் இனிமேலும் யூகேல ஹெல்த் சர்வீஸுக்கு வந்து என்ன நடக்கும் என்பது சம்பந்தமாக பல பொதுமக்கள் கேள்விகளை எழுப்பி வருகின்றார்கள். அதாவது இவ்வளவு காலமும் என்ஹெச்எஸ்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த சுகாதார சேவை இனிமேல் அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வரும் என சொல்லப்படுகின்றது. இது சம்பந்தமாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது N H S சேவைகள் பேக் இன்டு டெமோக்ராட்டிக் கண்ட்ரோல் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார். டெமோக்ராட்டிக் கண்ட்ரோலுக்குள்ள வரப்போகுது என்று சொல்லி, ஏன்னு சொன்னால் N H S கூடாக வந்து நிறைய பணம் செலவழியுது, நிறைய கால தாமதங்கள் ஏற்படுது என்று சொல்லி N H S மேல் இருக்கக்கூடிய விமர்சனங்கள் காரணமாக அதனை அரசாங்கம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எடுக்க போகுது என்று சொல்லி இப்ப பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். என்னென்னு சொன்னால் இது வந்து ஒரு முதல் கட்ட அறிவிப்பு மட்டும்தான், தொடக்க கட்ட அறிவிப்பு மட்டும்தான். இது சம்பந்தமான மேலதிக விவரங்கள் இனித்தான் வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். இது எப்படி செயல்படுத்தப்படும், இதில் என்ன நடக்கும் என்று சொல்லி. அதே வேளையில இப்ப பணிபுரிகின்ற தாதியர்மாருக்கு அதிக அளவு சம்பளம் கிடைப்பதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் என்று சொல்லி பிரதமர் சொல்லியிருக்கிறார். இருந்த போதிலும் கூட நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் போகும் என்று சொல்லியும் இன்னும் ஒரு தரப்புல சொல்லப்படுது. அதே நேரம் N H S வந்து அபோலிஷ் பண்றதுக்கு குறைஞ்சது இரண்டு வருடங்களாவது செல்லும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது உடனடியாக செய்யப்பட முடியாது என்று சொல்லி. எனவே இது சம்பந்தமான மேலதிக விவரங்கள் இனி வரும் நாட்களில் தான் வரும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இருந்த போதிலும் கூட இன்று ஊடகங்களில் உடனடியாகவே நிறைய விவாதங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதில் உள்ள நன்மை தீமைகளை பற்றிய விவாதங்கள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. இருந்த போதிலும் கூட பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் குறிப்பிடும் போது பிரித்தானியாவில் இருக்கின்ற டேக்ஸ் பேயர்ஸ், அதாவது வரி செலுத்துபவர்களுக்கு இது ஒரு சாதகமான முடிவாக இருக்கும் என சொல்லப்படுகின்றது. அப்படி என்று சொன்னால் N H S England வந்து அபோலிஷ் பண்ணப்படும் என்று சொன்னால் ஏனைய இடங்களில் இருக்கிற என்ஹெச்எஸ்க்கு வந்து என்ன நடக்கும்? அதாவது வேல்ஸ், ஸ்கொட்லாந்து மற்றும் நொதர்ன் அயர்லாந்து போன்ற இடங்களில் இருக்கிற என்ஹெச்எஸ்க்கு என்ன நடக்கும் என்று சொன்னால் அதை வந்து அபோலிஷ் பண்ற அதிகாரம் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களுக்கு இல்லை என்று சொல்லி சொல்லப்படுது. அது வந்து அந்தந்த இடங்களுக்கான ஃபர்ஸ்ட் மினிஸ்டர்ஸ் எடுக்கிற முடிவு என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே N H S England விரைவில் அபோலிஷ் பண்ணப்படும் என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அறிவித்துள்ளார். அதே வேளையில் அரசாங்கத்திடமிருந்து இன்னும் ஒரு முக்கியமான அறிவிப்பும் வெளியாகியுள்ளது. உங்களுக்கு தெரியும், பிரித்தானிய அரசாங்கம் அண்மை காலமாக தீவிரமான முறையில் ஒரு ஆய்வு ஒன்றை செய்து கொண்டு வருகிறது. அதாவது இந்த வெல்ஃபேர் சிஸ்டத்தை வந்து மாற்றணும் என்று சொல்லி, அதாவது பொதுமக்களுக்கு உதவி செய்கின்ற யூனிவர்சல் கிரெடிட்டாக இருக்கலாம் அல்லது வேறு வேறு கொடுப்பனவுகளாக இருக்கலாம், இவற்றை உள்ளடக்கிய அந்த வெல்ஃபேர் சிஸ்டம் அதை வந்து மாற்றி அமைக்கணும் என்று சொல்லி அரசாங்கம் தீவிரமாக முயற்சி செய்து வருகின்றது. இருந்த போதிலும் கூட அதில் இருக்கின்ற சாதக பாதகங்கள் குறித்து விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. அதில் உள்ள பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாம். அப்போ அதில் ஒரு விஷயம் சொல்லப்படுது என்னென்னு சொன்னால், இப்போ வெல்ஃபேர் சிஸ்டத்தை வந்து குறைச்சால் அதை வந்து மாற்றி அமைக்கக்குள்ள வந்து ஏற்கனவே உதவித்தொகைகளை எடுப்பவர்கள் வந்து கடுமையாக பாதிக்கப்படுவினம் தானே, அவர்களுக்கான உதவித்தொகைகள் குறைக்கக்குள்ள வந்து கட்டாயம் பாதிக்கப்படுவினம். எனவே அப்படியான மக்களுக்கு என்ன செய்ய போகுது அரசாங்கம் என்று சொல்லி ஒரு விவாதம் ஒன்று எடுக்கப்பட்டது.
இதில் இதுவரைக்கும் இருக்கிற சிஸ்டத்தின் அடிப்படையில் இந்த உதவித்தொகைகள் பெறுபவர்கள் வந்து வேலை செய்யும் விதமாக, வேலை ஒன்றை பெற்றுக்கொள்ளும் விதமாக அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையும் அவர்களுக்கு எடுப்பதில்லை என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருக்குது. உதாரணமாக இப்போ யூனிவர்சல் கிரெடிட்ல வந்து மாதம் மாதம் காசு வருதுன்னு சொன்னால் அந்த காசு வந்து வீட்டு வாடகைக்கும் மற்றது பிள்ளைகளுக்காகவும் வேறு வேறு தேவைகளுக்காக தான் ஒரு கணக்கு போடப்பட்டு வழங்கப்படும். இது உங்களை எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த தொகையில வந்து ஒரு தனிநபரோ அல்லது குடும்ப உறுப்பினர்களோ வேலைக்கு போகும் விதமாக அல்லது வேலை ஒன்றை கற்றுக்கொள்ளும் விதமாக எந்த ஒரு உதவித்தொகையும் வழங்கப்படுவதில்லை. அதுக்கு ஒரு பேர் ஒன்று இருக்கு, என்னென்று சொன்னால் டபிள்யூ சி ஏ என்று சொல்லி. அது என்ன டபிள்யூ சி ஏ என்று சொன்னால் the work capability assessment, the work capability assessment என்று சொல்லி. எனவே அப்படியான ஒரு சிஸ்டத்துக்கு கீழே உதவித்தொகை பெறுபவர்களை வேலைக்கு அனுப்புகின்ற ஒரு நடவடிக்கையை அரசாங்கம் செய்யணும். அதற்கென நிதி ஒதுக்கி அவர்களை வந்து தயார்படுத்தணும். அதுக்கு பிறகுதான் இந்த வெல்ஃபேர் சிஸ்டத்தை வந்து மாற்றணும் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு கருத்தொன்று முன்வைக்கப்பட்டது. எனவே அது சம்பந்தமாகவும் அரசாங்கம் இப்பொழுது தீவிரமாக ஆராய்ந்து வருகிறது. இந்த டபிள்யூ சி ஏ என்று சொல்லப்படுகின்ற the work capability assessment அதை வந்து ரிஃபார்ம் பண்றதுக்கு அரசாங்கம் யோசித்து வருவதாக சொல்லப்படுகின்றது. எனவே இதுவரை காலமும் வேலைக்கு போகாமல் இருக்கும் பொதுமக்களை வேலைக்கு போகும்படி தயார்படுத்தி விட்டு தான் அந்த வெல்ஃபேர் சிஸ்டம் வந்து மாற்றப்படணும் என்றது அரசாங்கத்துக்கு சொல்லப்பட்டிருக்கிற ஒரு ஆலோசனையாக இருக்கிறது. இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூனிவர்சல் கிரெடிட் எடுக்கக்கூடிய ஒன்று தசம் எட்டு மில்லியன் பேர் ஒன்று தசம் எட்டு மில்லியன் பேர் வேலை செய்வதற்கு தகுதியற்றவர்களாக இருக்கிறார்கள் என கணிப்பிடப்பட்டுள்ளது. லண்டனில் பதினாறு வயதுடைய சிறுமி ஒருவர் உயரமான இடத்திலிருந்து கீழே விழுந்திருக்கின்றார். ஒரு மாடி கட்டிடத்திலிருந்து கீழே விழுந்திருக்கிறார். இந்த சம்பவம் எப்ப நடந்திருக்குன்னு சொன்னால் இன்று பதிமூன்றாம் திகதி காலை பதினோரு மணி நாற்பது நிமிடம் அளவில் ஹரோல்ட் ஹில் இந்த பகுதியில் நடைபெற்றிருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய ஒரு உயரமான கட்டடத்திலிருந்து இந்த பதினாறு வயது சிறுமி கீழே விழுந்திருக்கின்றார். உடனடியாக சம்பவ இடத்துக்கு ஆம்புலன்ஸ் பிரிவினர் வரவழைக்கப்பட்டார்கள். அதே வேளையில் ஏர் ஆம்புலன்ஸும் வந்து அந்த இடத்துல லேண்ட் ஆகி அந்த குறிப்பிட்ட சிறுமியை காப்பாற்றி இப்பொழுது மருத்துவமனையில் அனுமதித்திருக்கிறார்கள். குறிப்பிட்ட சிறுமி ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த விபத்து சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். நல்ல அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.